Okay, good evening. Last கிளாஸ்ல வந்து நாம புள்ளிவிவரவியல்ட இந்த கூட்டமாக்கப்படாத தரவுகளை பற்றி தான் பார்க்குறோம். சரியா? நம்ம இன்னுமே வந்து கூட்டமாக்கப்பட்ட தரவுகளுக்கு போகல. ஸோ அதான் நான் படித்த வரைக்குமான இதுகளை மட்டும் கேள்விகளை மட்டும் பார்ப்போம். ஓகே, ஸோ அதுலேயும் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லித்தர இருக்கு. ஸோ அதையும் பார்ப்போம். ஓகேவா? கிளாஸ் வந்து இன்னைக்கு கிளாஸ் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறாக்கள் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் எதுவும் இருந்தால் கேளுங்க. பட் இந்த செக்ஷன் நாங்கள் படிச்சிட்டோம். அப்படி உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்தால் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பார்ப்போம். சரி, அதில் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மட்டும்தான் கூட்டமாக்கப்படாததுல வரும். ஸோ அடுத்த இது இது வந்து நம்ம மற்ற செக்ஷனை பார்த்துட்டு பார்ப்போம். ஓகேவா? சரி, பாருங்க. பின்வரும் நேர் நிறையன் பரம்பலை கருதுக அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்துதான் நான்கு ஒன்பது சாரி நான்கு ஐந்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஆறு ஐந்து எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி ஒரு பரம்பல் ஒன்று தந்திருக்காங்க. இதுல இப்பரம்பலின் ஆகாரம் நான்கு எனின் எக்ஸ் சக வைடு பெருமதி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? பாருங்க, ஆகாரம் ஆகாரம் அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு எண் பரம்பல்ல அதிக தடவைகள் வர்றது தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம், ஆகாரம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இங்க பாருங்க, அதிக தடவை இந்த நாலை விட்டுட்டு, சரியா, அதிக தடவை வந்திருக்கிறது யாரு? ஆறு. ஓகே, அப்போ ஆறு தான் ஆகாரமா இருந்திருக்கணும். ஆனால் அவங்க இங்க கேள்வியில சொல்லியிருக்காங்க இப்பரம்பலின் ஆகாரம் நான்கு எனின். அப்ப பாத்துக்கோங்க, இந்த எக்ஸும் ஒய்யும் என்னவா இருக்க சந்தர்ப்பம் கூட, இந்த எக்ஸ் வந்து ஒரு நாலுன்னு வைப்போம். சரியா? அப்போ ரெண்டு தடவை ஆறு இருக்கு, ரெண்டு தடவை நான்கு இருக்கு. இப்போ யார் ஆகாரம்னு சொல்லுவோம்? இந்த இடத்துல யார் ஆகாரம்னு சொல்லுவோம்? நாம ஆறை தான் சொல்லுவோம். அப்ப என்ன செய்யும்? நாலு ஆகாரமா வரணும் அப்படின்னு சொன்னால் இன்னொரு தடவையும் என்ன இருக்கணும்? நான்கு இருக்கணும். சரி, அப்ப இன்னொரு தடவை என்ன இருக்கணும்? நான்கு இருக்கணும். அப்பதான் என்ன முடியும்? இந்த நான்கு வந்து ஆகாரமா வர முடியும். ஓகேவா? அப்போ இந்த கேள்விக்கு ஆன்சர், இப்பரம்பலின் ஆகாரம் நான்கு எனின் எக்ஸ் ஒய்யின் பெருமானம். இந்த பெருமானம் என்னவா இருக்கும்? எட்டா இருக்கும். ஓகே, கேள்வி செஞ்சவங்க சரியான ஆக்கள் கொஞ்சம் ரைசன் பண்ணுங்க.
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இருபத்தஞ்சு. ஏறு வரிசையில் பட்டியற்படுத்தப்பட்டுள்ள ஏ ஆறு, ஆறு தசம் ஐந்து, ஏழு, ஒன்பது, ரெண்டு ஏ அப்படி தந்திருக்காங்க. எனும் ஆறு எண்களின் வீச்சு யாதாக இருக்கலாம்? ஆறு எண்களின் வீச்சு யாதாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியா? வீச்சு யாதாக இருக்கலாம். இப்போ வீச்சு அப்படிங்கிறது என்னது? மிக பெரிய பெறுமதியிலிருந்து மிக சிறிய பெறுமதியை கழிக்கிறது தான் வீச்சு. ஓகேவா? அப்போ இது ஏறு வரிசையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏறு வரிசையில் பட்டியல்படுத்தப்பட்டுள்ள அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மிக சிறிய பெறுமதி என்னது? ஆறு, சாரி ஏ. அடுத்து மிகப்பெரிய பெறுமதி என்னது? ரெண்டு ஏ. சரி, ஏறு வரிசையில தானே இருக்கு. அப்போ பாத்துக்கோங்க, ஏ ரெண்டு ஏ. அப்போ வீச்சு என்னவா இருக்கும்? வீச்சு என்னவா இருக்கும்? ரெண்டு ஏ. அதுல இருந்து என்ன செய்ய போறோம்? ஏ கழிச்சு விட போறோம். சரி, அப்ப இதுதான் என்னவா இருக்கணும்? வீச்சா இருக்கணும். ஆனால் இந்த ஏட பெறுமதி என்னவா இருக்கும்னு பார்ப்போம். பாருங்க, இந்த ஏட பெறுமதி இந்த ஆறை விட என்னவா இருக்கணும்? சின்னதா இருக்கணும். அப்போ ஏ என்னவா இருக்கணும்? ஆறை விட சின்னதா இருக்கணும். ஓகேவா? அப்போ ஏ வந்து என்னவா இருக்கும்? சின்னதா இருக்கும். யாரை விட? ஆறை விட. அடுத்து பாருங்க, ஒன்பதுக்கு அடுத்து தான் என்ன வருது? ரெண்டு ஏ வருது. அப்போ இந்த ரெண்டு ஏ என்னவா இருக்கணும்? பெருசா இருக்கணும் இந்த ஒன்பதை விட. ஓகே, அப்போ ரெண்டு ஏ பெருசா இருக்கணும் ஒன்பதை விட. ஓகேவா? அப்போ இந்த ஆறை விட சின்னதா இருக்க இலக்கங்களை நீங்க என்ன செய்யலாம்? பிரதியிட்டு பார்க்கலாம். சரியா? எப்படி பார்க்கலாம்? ஒன்று, ரெண்டு, மூன்று, ஓகே, நாலு, ஓகே, ஐந்து. சரியா? இதை வந்து ஏக்கு வைப்போம். அடுத்து இந்த ஒன்பதை விட என்ன செய்யணும்? பெருசா இருக்கணும். அப்ப பாருங்க, ஒன்பதை விட பெருசா இருக்கணும் அப்படிங்கும்போது ரெண்டு ஏ அப்படிங்கும்போது இந்த பக்கம் என்னென்ன பிரதியிடலாம்? நீங்க பத்து, பதினொன்று, ஸோ இப்படி போகலாம். சரியா? அப்ப பாருங்க, ஆறை விட சின்னதாகவும் இந்த ஒன்பதை விட பெருசாகவும் இருக்கணும் ரெண்டு ஏ. அப்போ இந்த இலக்கங்களை பிரதியிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஏக்கு பிரதியிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு ஏட பெறுமதி வரும். ஓகேவா? அப்போ ரெண்டு ஏட பெறுமதி பாருங்க, ஒன்றை பிரதியிட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு, இங்க நாலு, இங்க ஆறு, இங்க எட்டு, அஞ்சை பிரதியிட்டீங்கன்னா பத்து. அப்போ ஐந்து ஏ, அதாவது ஏ சமன் ஐந்தா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு ஏ அப்படிங்கிறது பத்தா இருக்கும். சரியா? அப்போ இந்த பத்துங்கிறது என்னவா இருக்கும்? பெருசா இருக்கும் ஒன்பதை விட. ஓகேவா? அப்போ இந்த ஏக்கு பொருத்தமானது என்னது? ஐந்து தான். சரி, அப்ப ஏக்கு பொருத்தமான ஆன்சர் ஐந்து. ஓகே, சரியானாக்கள்?
அண்ணா திருப்பி கொஞ்சம் விளங்கப்படுத்துங்களேன் இத.
ஓகே, சரி, கேள்வியை பார்த்துக்கோ. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? ஏறு வரிசையில பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ ஏறு வரிசை அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தெரியும்? சின்ன இலக்கத்துல இருந்தா பெரிய இலக்கத்துக்கு போகும். சரி, இப்போ இந்த ஏ அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்? ஆறை விட சின்னதா இருக்கணும். அப்பதானே ஆறுக்கு முன்னாடி வருது. சரி, அப்போ ஏங்கிறது என்னவா இருக்கும்? சின்னதா இருக்கும் ஆறை விட. சரியா? அடுத்து கடைசியா லாஸ்டா இந்த ரெண்டு ஏ அப்படிங்கிறது எங்க வந்திருக்கு? ஒன்பதுக்கு அடுத்ததா வந்திருக்கு. ஒன்பதுக்கு அடுத்ததா வந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு ஏட பெறுமதி என்னவா இருக்கணும்? இந்த ஒன்பதை விட பெருசா இருக்கணும். அப்போ ரெண்டு ஏ பெருசா இருக்கணும் யாரை விட? ஒன்பதை விட. ஓகேவா? இப்ப நாம இதை மறந்துடுவோம், இது தேவையில்லை. சரியா? ஆனா இந்த ஆறை விட சின்னதா தான் ஏ இருக்கும் அப்படிங்கும்போது நாம என்னென்ன பிரதியிட்டு பார்க்கலாம்? ஒண்ணுல இருந்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு வரைக்கும் என்ன செய்யலாம்? பிரதியிட்டு பார்க்கலாம். இப்ப பிரதியிட்டு பார்க்கும்போது இங்க வரக்கூடிய பெறுமதி, அதாவது ரெண்டு ஏக்கு ரெண்டு ஏ சமன்னு வரக்கூடிய பெறுமதி என்னவா இருக்கணும்? இந்த ஒன்பதை விட பெருசா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் என்னது? பொருத்தமான விடையா இருக்கும். சரியா? எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த ஒன்பதுக்கு அடுத்ததா தான் என்ன வருது? ரெண்டு ஏ வருது. அதே மாதிரி ஏ அப்படிங்கிறது ஆறை விட சின்னதா இருக்கணும். சரியா? அப்போ ஒன்னை பிரதிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்னன்னு வரும்? ரெண்டு ஏ சமன் எப்படி வரும்? ஒன்னை வந்து ஏ சமன் ஒண்ணுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஏ அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? நமக்கு ரெண்டா இருக்கும். சரி, அதே மாதிரி இப்ப ரெண்டை பிரதிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஏ அப்படிங்கிறது நாலா இருக்கும். அடுத்து மூணை பிரதிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஏ அப்படிங்கிறது ஆறா இருக்கும். ஓகேவா? அடுத்து ரெண்டு ஏ அப்படிங்கிறது நாலை பிரதிட்டா எட்டா இருக்கும். அடுத்து அஞ்சை பிரதிட்டோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு ஏ சமன் பத்தா இருக்கும். இப்போ இந்த இந்த இதுக்கு அமைய, சரியா, இங்க தந்திருக்கோம் தானே, இந்த மாதிரி இதுக்கு அமைய நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து என்னது? எது வந்து பெருசா இருக்கு பாரு. எட்டு பெருசா இருக்கா? எட்டு ஒன்பதை விட பெருசா இருக்கா? இல்ல. அப்போ ஏ சமன் நம்ம என்னன்னு எடுக்க இயலாது? நாலுன்னு எடுக்க இயலாது. ஆறு ஒன்பதை விட சின்னது, எடுக்க இயலாது. இதையும் எடுக்க இயலாது. அப்போ இதையும் எடுக்க இயலாது. அப்போ பொருத்தமானது என்னது? ரெண்டு ஏ. அதாவது ஏக்கு பதிலாக நம்ம அஞ்சை பிரதிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன வரும்? பத்துன்னு சொல்லி வரும். அப்போ பத்து வந்து பெருசு யாரை விட? ஒன்பதை விட. அப்போ இந்த இடத்துல வரக்கூடியது என்னது? பத்து அப்படிங்கிறது. இங்க வரக்கூடியது என்னது? ஐந்து அப்படிங்கிறது. சரி, அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? இங்க வீச்சு என்னன்னு கேட்குறாங்க. சரியா? இங்க என்னன்னு கேட்குறாங்க? வீச்சு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ வீச்சு அப்படிங்கிறது என்னது? இங்க பெரிய இலக்கம் என்னது? பத்து. இங்க பெரிய இது இலக்கம் சின்ன இலக்கம் என்னது? ஐந்து. அப்போ பத்துல இருந்து அஞ்சை கழிச்சு விட்டேன்னு சொன்னா அஞ்சுங்கிறது ஆன்சர். அதோட ஏ சமன் அஞ்சு தான். என்ன சந்தோஷம்?
ஆ ஓகேண்ணா.
யாருக்கும் டவுட் எதுவும் இருக்கா?
ஓகே, இந்த இருபத்தி ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் அனுப்புங்க பாப்போம். இருபத்தி ஆறாவது கேள்விக்கு. ஓகே, யாரோ கேட்டிருக்கீங்க பயோகெமிஸ்ட்ரி. ஓ, பயோகெமிஸ்ட்ரி நாங்கள் செய்வோம். இப்போ வந்து மெக்ஸ்பாட்டில் வந்து இது ஃபுல்லாக முடியுது. இப்போ புள்ளிவிபரவியல் தான் லாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை முடிச்சிட்டால் மெக்ஸ்பாட் ஃபுல்லாகவே முடிஞ்சிட்டு இதுக்கு அடுத்து தான் அடுத்து ஃபிசிக்ஸ் பக்கம் தான் போவோம். ஃபிசிக்ஸை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கெமிஸ்ட்ரியும் பயோவும் வரும். மாடல் பேப்பர் அப்படின்னு சொன்னால் இப்போ எங்களோட ஃபைனல் செமினார் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பாட்டுக்கும் தனித்தனியாக இருக்கும். பயோ கெமிஸ்ட்ரின்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தான் நடக்கும். மெக்ஸுக்கும் அப்படி தான் தனித்தனியாக நடக்கும். அடுத்தது வேறு மாடல் பேப்பர்ஸ் சம்டைம் வந்து நான் கேள்வி தருவேன். அப்படி தான் போய்கிட்டு இருக்கு கிளாஸஸ். இப்போ ரிவிஷன் பண்ணிட்டு தான் ஃபுல்லாக கேள்வி இது பண்ணுறது, நாங்கள் பேப்பர் பார்க்குறது. ஆன்சர் மற்றவங்க ஆன்சர் செஞ்சவங்க அனுப்பிவிடுங்க.
ஓகே, வேற வேற ஆன்சர்ஸ். ஓகே பாருங்க. ஸோ இந்த கேள்வியும் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்போ சாதாரணமா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னால், மீட்டர் எண்ணை வந்து ஃபுல்லா கூட்டிட்டு அதுக்கு அடுத்தது வந்ததை வந்து எத்தனை தடவை தரவு இருக்கு அப்படின்னு சொல்லி நாலு தடவையா நாலால பிரிச்சிருப்பீங்க. அப்படியா? ஸோ இந்த கேள்வி வந்து அப்படி செய்யறது இல்லை. ஓகே, ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி, அதாவது இது வந்து கூட்டமாக்க மாக்காத, அதாவது கூட்டமாக்கப்பட்ட தரவு இல்லை தானே. சரி, இது கூட்டமாக்கப்படாத மீடுரன் பரம்பல் ஒன்று தந்திருக்காங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி கேள்வி தந்திருக்கும் போது ஓகே, அவங்க இந்த இடத்துல பெருமானம்னு ஒன்று தருவாங்க. ஓகேவா? இங்கே மீடுரன் இருக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த பெருமானத்தையும் இந்த மீடுரனையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். ஓகேவா? அப்போ மூன்று தர நாலு சக நான்கு தர ஒன்பது சக அஞ்சு தர எட்டு சக ஆறு தர மூன்று. சரியா? இதை ஃபுல்லா பெருக்கணும். பெருக்கிட்டு இந்த பக்கம் இருக்கு தானே மொத்தமா இருக்க மீடுரன், இதை அப்படியே ஃபுல்லா கூட்டுங்க. இதை கூட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் பதிமூன்று, ஓகே பதினாறு, இருபத்தி நாலுன்னு வரும். ஓகேவா? ஸோ இதை அப்படியே கூட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ செய்யுங்க பார்ப்போம். இதை ஃபுல்லாக பெருக்கிட்டு பெருக்கி கூட்டிட்டு கீழே இருக்க மீட்டர் அப்படியே என்ன செய்யணும்? கூட்டிட்டு பிரிச்சு விட்டீங்கன்னா சரி. சரி, இந்த மாதிரி ஒரு கேள்வி அடுத்தடுத்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு சம்டைம் வந்து உங்களுக்கு பதினெட்டு இல்லாட்டி பதினேழுல இருக்கும் இதே மாதிரியான ஒரு கேள்வி. ஸோ இந்த மாதிரி இடை வரும்போது நீங்கள் மீட்டர் மட்டும் கூட்டிட்டு எத்தனை தரவு இருக்குங்கிறதால பிரிச்சிடாதீங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி கூட்டமாக்கப்படாத மீட்டர் பரம்பல் தந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்படிதான் வரணும். ஓகே, ஸோ இந்த பக்கம் பெருமானம் தந்திருப்பாங்க, மீட்டர் தந்திருப்பாங்க, ரெண்டையும் பெருக்குங்க. இப்படின்னா இங்கே பன்னிரெண்டு, ஓகே இங்கே முப்பத்தி ஆறு, இங்கே நாற்பதா நாற்பது, ஓகே இங்கே பதினெட்டு, அதன் கீழ் இருபத்தி நாலு. ஓகே, இங்கே நூற்றி ஆறின் கீழ் இருபத்தி நாலு. ஸோ எவ்வளோ வரும் உங்களுக்கு? இதை பிரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான்கு தசம் நாலு ரெண்டுன்னு வரும். ஸோ எத்தனாவது ஆன்சர்? ரெண்டாவது ஆன்சர். சரியானாக்கள்?
சரி, மற்றவங்க கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கேள்வி. ஓகே, இதுல இருபத்தஞ்சாவது கேள்வி செய்யுங்க. இந்த கேள்வி இந்த கேள்வி செய்யுங்க பார்ப்போம்.
ஓகே, பாப்போமா? ஸோ பாருங்க, அதே போல தான். சரியா? நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகே பாருங்க, அதே போல கேள்வி ஒன்று தான். இங்க பாருங்க, மேல பெருமானம் தந்திருக்காங்க. ஸோ கீழே மீடுரன் தந்திருக்காங்க. மேலே தரப்பட்டுள்ள கூட்டமாக்காத மீடுரன் பரம்பலின் இடை ஐந்து எனின் ஏயின் பெருமானம். சரியா? இடை வந்து அஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏயின் பெருமதி என்னன்னு கேட்குறாங்க. சரி, அப்போ அங்க போலவே நம்ம என்ன செஞ்சுப்போம், இங்கே எழுதிப்போம். என்ன செய்யணும்? பெருமானத்தை மீடுரனை பெருக்குவீங்க. ஓகே ஓகேவா? ஸோ இங்கே உங்களுக்கு ஒன்று. ஓகே, இந்த இடத்துல நாலு ஏ. ஓகே, இங்கே பதினெட்டு. ஓகே, இங்கே பதினாறு. அதன் கீழ் ஆறு பிளஸ் ஏ. இது சமன். இது என்னத்துக்கு சமன்? இது அப்படி என்னத்துக்கு சமனா இருக்கும்? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? இடை வந்து அஞ்சுன்னு சொல்றாங்க. அப்போ இடை ஐந்துக்கு சமன். சரியா? அப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓகே, முப்பத்தி ஐந்து நாலு ஏ அதன் கீழ் ஆறு சக ஏ சமன் ஐந்துன்னு இருக்கும். சரி, அப்போ இங்க என்ன செய்யலாம்? நீங்க இதை இந்த பக்கம் கொண்டு போங்க. அப்போ முப்பத்தி ஐந்து சக நாலு ஏ சமன், இது அப்படியே அங்க போனா பெருக்கப்படும். ஸோ அஞ்சு தர ஆறு ஓகே, ப்ராக்கெட்குள்ள ஆறு ஏன்னு வரும். சரி, இப்போ நீங்கள் என்ன செஞ்சிடலாம்? இதை அப்படியே சுருக்கி விடுங்க. இதை அப்படியே சுருக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஐந்து சக நான்கு ஏ சமன் பாருங்க முப்பது சக ஐந்து ஏன்னு இருக்கும். இதை அப்படியே இங்கே கொண்டு வாங்க, இதை அப்படியே அங்கே கொண்டு போங்க. முப்பத்தி ஐந்து மைனஸ் முப்பது சமன் ஐந்து ஏ மைனஸ் நாலு ஏ. அப்போ டிரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எப்படி? ஏ சமன் ஐந்துன்னு சொல்லி வந்துடும். சரியா? எத்தனையாவது ஆன்சர்? ஐந்தாவது ஆன்சர். சரியானாக்கள்? ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்வியெல்லாம் பிழை விட்டுறாதீங்க. சரியா? ஸோ நம்ம ஆள்கூற்றுக்கு எதிர்கணிதம் பார்க்கும்போதும் அப்படிதான். சரி, சின்ன கேள்விகள் தான். எக்ஸல் வாட்டில் பெருசாக ஒன்றுமே இல்லை. அதான் கேள்வியை பார்த்து பயந்துடாதீங்க. சரி, சின்ன சின்ன கேள்விகள் தான் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஓகே, இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேப்பர் என்ன?
ஓகே, பாருங்க, பின்வரும் தரவு தொடையை கருதுக அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதோட இங்க உங்களுக்கு அளவீடுகள் தந்திருக்காங்க. ஓகே, மறை ஒன்று, மறை ரெண்டு, மறை ரெண்டு, பூஜ்ஜியம், மறை ஐந்து, ஐந்து, மூன்று, மூ ஐந்து, ஆறு, நூத்தி இருபத்தொன்று, மறை நான்கு, நூத்தி இருபத்தஞ்சு. ஓகே, அடுத்து பாருங்க, தரவுத்தொடையின் மையப்போக்கு தொடர்பான மிக பொருத்தமான அளவீடு அளவீடுகள். ஓகே, மையப்போக்கு. சரியா? மையப்போக்கு அப்படின்னு சொன்னால் என்னது? சரியா மத்தியில அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, மத்தி மத்தியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? அப்போ இடை அப்படிங்கிறது என்ன செய்யாது? வராது. எப்படி வராது? இடைங்கிறது என்னது? சராசரி. சரி, இடைங்கிறது என்னது? சராசரி. அதோட இதுல இருக்க பெருமதி வருமா? இல்ல. ஓகேவா? இந்த பெருமதி வராது. ஓகேவா? அப்ப இடை அப்படிங்கிறது சராசரி அப்படிங்கிறதால இடை இருக்க ஆன்சர் என்ன செய்யாது? ஷுவரா வராது. ஓகே, ஆனால் இடையம் மற்றும் ஆகாரம் ஆகாரம் காட்டுறாங்க. இப்ப ஆகாரம் வந்து ஒவ்வொரு தரவு தொகுதியை பற்றி என்ன செய்யலாம்? மாறலாம். சரி, அதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இதுல எது ஆகாரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும். சரி, அப்ப ஆகாரமும் அடுத்து சரியா மத்தியில வர்றது என்னது? நாம இரண்டாம் காலனி. இரண்டாம் காலனி அப்படிங்கிறது என்னது? இடையம். ஓகேவா? அப்ப நம்ம பார்க்கணும் இப்போ இடையம் ஆகாரம், இல்லாட்டி இடையம் மற்றும் ஆகாரம். சரியா? அதாவது சரியான அளவீடு. அப்போ சில சில டைம்ல எப்படி வரலாம் உங்களுக்கு? சரியா மத்தியில வந்து அமையிற பெருமதி வந்து சில நேரம் ஆகாரமாகவும் அமையலாம். சரியா? அப்ப நீங்க என்ன செய்யணும் செஞ்சுக்கணும்? இங்க மத்தியில அமையிற பெருமதியும் ஆகாரமும் ஒன்னான்னு கொஞ்சம் பார்க்கணும். ஓகேவா? அப்போ இதுக்கு சொல்லுங்க பாப்போம், இதுல எது ஆகாரம்?
ஆகாரம் இதுல வந்து ஆகாரம் எது?
அண்ணா அஞ்சா அண்ணா?
ஐந்து சார்.
அஞ்சு எத்தனை தடவை இருக்கு? ரெண்டு தடவை இருக்கா? ஓகே, ஐந்து தானா? ஓகே, ஐந்து ஆகாரம். சரி, இப்ப சொல்லுங்க, இதுக்கு வந்து இடையம் எவ்வளவு வருது? இடையம் சொல்லுங்க. இடையம் ஏறுவரிசைப்படுத்துங்க, சும்மா சொல்றது இல்லை. ஆஹ் அர்க்கம் என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ மறை ரெண்டும் ரெண்டு தடவை இருக்கு, சரியா? ஐந்தும் ரெண்டு தடவை இருக்கு. இப்போ ஆகாரம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் அதிக தடவை வாரது தான். ஆனால் இப்படி அதாவது ரெண்டு தடவை வந்து இப்படி வரும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், எப்போதுமே வந்து பெரிய பெருமதி ஒன்று தான் என்ன செய்யணும், ஆகாரமா எடுக்கணும். சும்மா கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஆன்சர் வந்து மையம் அப்படின்னு சொன்னாலே இடையம் தான், சரியா? ஏறுவரிசைப்படுத்துங்க. ஏறுவரிசைப்படுத்திட்டு இடையம் என்னன்னு சொல்லுங்க. ஏறுவரிசை சரியா படுத்தணும்.